கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பலனுள்ளதாக இருக்கிறதா? தேவ கிரியையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே வசனம் முற்பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு என்று வாசிக்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்திலே போய் நிற்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய குற்றங்களை, குறைகளை தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் தேவ சமூகத்திலே நாம் வேண்டுதல் செய்வோமானால் நம்முடைய வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. தேவ கிரியையை அது வெளிப்படுத்துகிறதாகவே இருக்கிறது. நம்முடைய இப்படிப்பட்ட ஜெபங்கள் ஒவ்வொரு நாளும் தொடருகிறதா இருக்க வேண்டும். அதை நம் வழக்கமாக்கி கொள்ளும்போது அது நம்முடைய பழக்கமாகவே மாறி போய்விடும். இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட விதத்திலே நாம் தேவனை தேடும் பொழுது நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய நடைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய சிந்தைகள் எல்லாம் தேவனுக்கு நேராகவே சீர்பொருந்தினதாக இருக்கிறது. இவைகளின் மேலே தேவன் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் நம்முடைய ஜெப நேரத்தை, ஜெபத்தை நாம் கனப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். தானியேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் ராஜாவின் கட்டளை பிறந்ததற்காக போய் தெய்வ சமூகத்திலே நிற்கவில்லை. தான் முன் செய்து வந்தபடியே அவன் 3 வேளை அங்கு எருசலேமுக்கு நேராக தன்னுடைய பலகணிகளை திறந்து ஜெபித்து வந்தான் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஜெப அனுபவம் அவனுடைய வழக்கமாய் இருந்தபடினாலே அது அவனுடைய பழக்கமாய் மாறி போனது. ஆகவேதான் அங்கு ராஜ்யங்கள் மாறியது, ராஜாக்கள் மாறினார்கள். அவன் தாழ்த்தப்பட்ட போதிலும் உயர்த்தப்பட்ட போதிலும் அவனுடைய காரியமெல்லாம் ஜெயமாகவே இருந்தது. ஜெபிக்கிற ஒருவனுடைய வாழ்க்கையிலே அவன் செய்கிற எல்லாம் ஜெயமுள்ளதாகவே இருக்கும். அடுத்ததாக நாம் வசனத்தை தொடர்ந்து வாசிப்போமானால், எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். வேதாகமத்தின் பரிசுத்தவான்கள் தான் இவர்கள். ஆனாலும் நம்மை போல இவர்களும் பாடுள்ளவர்கள் என்றே வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. இந்த எலியா ஆகாப்பை நோக்கி சொல்லுகிறார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்கிறான். இந்த எலியா ஆகாபிடம் சொல்லும் பொழுது கர்த்தர் சொன்னார் என்று சொல்லவில்லை, என் வாக்கின்படியே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த எலியா எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனாக இருந்தான். ஆகவேதான் அவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளையும் தேவன் கனப்படுத்துகிறவராகவே இருந்தார். நீதிமொழி 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் கர்த்தருடைய பார்வையிலே பிரியமானவர்களாய் தேவ சமூகத்திலே நாம் நிற்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகள் தேவனாலே பிறப்பிக்கப்படுகிறது. அந்த வார்த்தைகளையும் தேவன் கனப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு வேண்டுதல்களும் விண்ணப்பங்களும் பலனுள்ளதாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக தேவ பார்வையிலே நீதிமானாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய ஊக்கமான ஜெபத்திற்கு தேவன் பதில் தருகிறவராகவே இருக்கிறார். நமக்கென்று ஜெப நேரத்தை, ஜெப இடத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் அதை வழக்கமாக்கி அதனை நம்முடைய பழக்கமாய் மாற்றிக்கொள்ளும் பொழுது தேவன் அவைகளின் மேலே பிரியப்படுகிறவராயிருக்கிறார். இயேசுவும் கூட அவர் தனியே ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ரா முழுவதும் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். லூக்காவிலே அங்கு வழக்கத்தின்படியே ஒலிவ மலைக்கு போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே நாமும் இப்படி ஊக்கமான வேண்டுதல் செய்யும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் மிகவும் பலனுள்ளதாக நம்முடைய குடும்பத்தை, தேசத்தை அசைக்கிறதாக மாறும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் ஜெபத்தை தள்ளாத தேவன், எங்களுக்கு கிருபையை பாராட்டுகிற தேவன் ஆண்டவரே, எங்கள் ஜெபம் உம்முடைய சமூகத்திலே மிகவும் பலனுள்ளதாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.